வணக்கம் நேயர்களே, oru seithi pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். மத்திய அரசின் வரிப்பகிர்வில் Tamilnadu க்கு பாரபட்சம் காட்டப்படுவதாக விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் பொருளாதார நிபுணர் திரு புகழேந்தி அவர்கள் நம்மோடு இணைகிறார். அவரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து தமிழகத்தில் இந்த வரி விதிப்பில் பாரபட்சம் காட்டப்படுகிறது என்ற ஒரு விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல வந்து இதுக்கு அடிப்படை வந்து 15th finance commission, central government பாரபட்சம்லாம் பார்க்கலாம். அவங்க கொடுத்த ரெக்கமெண்டேஷனை வச்சு அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அலோகேட் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா Tamilnadu டோட மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மாநிலம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவும் மகாராஷ்டிராவும் தான்.
எந்த வகையில் சார்?
மகாராஷ்டிரா வந்து கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி வந்து வரி செலுத்துகிறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து 6.4%. Tamilnadu க்கு வந்து 4%. நம்ம 2,50,000 கோடி. நம்மளை விட 4 மடங்கு உள்ள மகாராஷ்டிராவுக்கு நம்மளை விட அரை மடங்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் யூபியில் கணக்கு பார்த்தோம்னா அதிகமாக கொடுக்குற மாதிரி வருது.
யூபியில் அதிகம். யூபி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18% வாங்குறாங்க. நம்ம 4%, அவங்க நம்மளோட பாதி தான் வந்து வரி செலுத்துகிறாங்க. யூபி பார்த்தீங்கன்னா 1,22,000 கோடி தான் மொத்த டேக்ஸ். நம்ம 2,50,000 கோடி. ஆனால் ஜனத்தொகை பார்த்தீங்கன்னா அவங்க 24 கோடி, நம்ம வந்து 8 கோடி ஆச்சுங்களா. 3 மடங்கு ஜனங்க. ஃபினான்ஸ் கமிஷன் என்ன பண்ணியிருக்குன்னா ஜனத்தொகை, per capita income, forest cover இதெல்லாத்தையும் வச்சு பார்த்துட்டு அதன் அடிப்படையில் வந்து தான் அதை பகிர்வு பண்ணியிருக்காங்க. உதாரணம் போனால் நம்ம Tamilnadu, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த 4 மாநிலங்கள் இந்தியாவோட மொத்த வரி வருமானம் 55% கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு நிதி பகிர்வில் மொத்தம் 17%. இந்த 4 மாநிலத்துக்கு சேர்த்து 17%, இவங்க 55% கொடுக்குறாங்க. யூபி, பீகார், வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான் இவங்க கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 11% தான் வந்து வரி செலுத்துறாங்க. இந்தியாவுக்கு மொத்தம் வரி 11. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து 41.5% நிதி பகிர்வு கிடைக்கிறது அவங்களுக்கு.
அந்த விஷயத்தில் நம்ம பார்க்கும்போது நிதி பகிர்வு அப்படின்றது மக்கள் தொகை அடிப்படையில் கொடுத்தா சரியாக இருக்குமா சார்? அது தவறான ஒரு விஷயம்.
இல்லை, ரெண்டு விஷயம். மக்கள் தொகை அடிப்பு, பர் காபிட்டா இன்கம், அடுத்து வந்து கட்டுமானம் முன்னேற்றது அடிப்படையில் தான் தர்றாங்க. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 55% உள்ளவங்களுக்கு வந்து அதிகம் கொடுத்துருக்கணும் இந்த 4 ஸ்டேட்டுக்கு. ஆனால் எந்த 4 state அதிகமாக வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா யூபி, பீகார், வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான். இந்த 4 ஸ்டேட்டு 41.5 கான்ட்ரிபியூஷன் 11. இவங்க 55% கான்ட்ரிபியூஷன் கிடைக்கிறது 17%. அப்போ தெற்கு மாநிலங்கள் வளர்ந்து விட்டதுனால் வடக்கு மாநிலங்களுக்கு முதலீடு செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
முந்தில வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம சம்பாதிச்சு கொடுத்து அவங்க வாழக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுதுன்றதை தானே ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டியது.
கண்டிப்பாக இன்றைக்கி வந்து வடக்கு வாழ்வது தெற்கினால் தான். நம்ம கொடுக்குற பணத்தினால தான் இன்றைக்கி வந்து பல நலத்திட்டங்கள்லாம் வடக்கில் நடக்குது.
அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு தொழில் முதலீடுகளை வெளிநாட்டில் போய் ஈர்க்கிறதா இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய தொழில்களை வந்து பெருக்குவதாக இருக்கட்டும், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நம்முடைய தமிழ்நாடு ஜிடிபியை உருவாக்குறதுல வந்து ஒரு முக்கியமான புரட்சிகளை தமிழகம் செஞ்சுட்டு வருது இல்லையா? ஸோ இப்போ இதை வந்து நம்ம பாரபட்சமாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், நீங்கள் வந்து இதை பாரபட்சம்னு பார்க்கணும். அப்படி பார்த்தோன்னா வந்து நம்ம குஜராத்தை விட, கர்நாடகா விட மகாராஷ்டிரா நம்ம அதிகமாக நமக்கு தர்றாங்க. அப்போ என்ன சொல்லணும்?
அது அது எந்த வகையில் நம்ம வந்து வருதுன்ற மாதிரி சொல்கிறீங்க?
இப்போ
நீங்கள் சொல்கிறது அந்த மக்கள் தொகையை வச்சு தானே சொல்கிறீங்க, நம்மளோட வரி தொகையை வச்சு சொல்கிறீங்க.
மக்கள் தொகை வரி இப்போ மகாராஷ்டிரா வந்து 10,80,000 கோடி கொடுக்குறாங்க. Tamilnadu வந்து 2,51,000 கோடி, நம்மளோட 4 மடங்கு தர்றாங்க. இந்த நிதி பகிர்வில் வந்து நமக்கு 4%, அவங்களுக்கு 6.3%. குஜராத்தும் Tamilnadu கிட்டத்தட்ட ஒரே மாதிரி, அவங்களுடைய வருவாயும் அவங்களுடைய பகிர்வும் கிட்டத்தட்ட நம்மளும் Tamilnadu ம் குஜராத்தும் ஒரே அளவில் இருக்குது. மகாராஷ்டிரா இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகா வந்து 3,80,000 கோடி தர்றாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3.6, நம்மளோட 0.4% கம்மியாக தான் கிடைக்குது பகிர்வு. அப்படின்னு பார்க்கும்போது தமிழகம் வந்து கர்நாடகா மகாராஷ்டிராவோட அதிகமாக கிடைக்குது Tamilnadu க்கு.
பீகாருக்கு இப்போ அதிகமாக கொடுத்துருக்காங்களா, அதை நம்ம எப்படி பார்க்கணும்?
இப்போ பீகார், அதாவது சொன்ன முதல்ல சொல்லும்போது பீகார், யூபி இந்த 4 மாநிலங்களுக்கு வந்து மிக அதிகம். அவங்க வந்து டெவலப்மெண்ட் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பீகாரோட கட்டுமானம், பீகாரோட literacy level, economic, socio economic எல்லாம் நமக்கு தெரிஞ்சது. யூபி, பீகார் வந்து மிகப்பெரிய ஒரு இந்தியாவிலே பின்தங்கிய மாநிலம். அதனால் அதுக்கு வந்து நிறைய முதலீடுகள் பண்ணுறதுனால அவங்களே ஓரளவு வந்து ஒரு சமநிலை கொண்டு வரலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க.
அந்த இம்பேலன்ஸை வந்து இவங்க நீக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மத்திய அரசு தனிப்பட்ட ஒரு கவனம் செலுத்தி அவங்களுக்கு கொடுக்கலாமே ஒழிய மற்ற மாநிலங்கள்கிட்ட வாங்கி இதை கொடுக்கக்கூடியது ஒரு சரியான விஷயமா இருக்குமா?
இப்போ மத்திய அரசுக்கு எங்கேருந்து பணம் வருது? உங்களுக்கு ரெண்டே சோர்ஸ், உங்களுக்கு ஜிஎஸ்டி அண்டு டைரக்ட் டேக்ஸ்.
அந்த ஜிஎஸ்டிலேயே இப்போ சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ₹1 கொடுத்தோம்னா நம்மளுக்கு 29 காசுகள் தான் வருது அப்படின்னு சொல்லும்போது, அப்போ இங்கே ஒரு இடத்துல வாங்கி அந்த இடத்துல கொடுக்கறது வந்து ஒரு பெரிய அது ஒரு அரசோட நிர்வாகத்திறனாக இருக்குமா?
வேற எங்கே மத்திய அரசு எங்கே போவாங்க பணத்துக்கு? இப்போ மத்திய அரசு எங்கே பணத்துக்கு? இங்கே இருக்கிற எல்லா வரியும் வாங்கி அதைத்தான் பகிர்ந்து கொடுக்க முடியுமே ஒழிய, இது நான் நீங்கள் கொடுத்தீங்க இவ்வளோ கொடுத்தீங்கன்னு சொன்னால் அப்போ வந்து தனித்தனி ஸ்டேட்டாக தான் இருக்க முடியுமே ஒழிய ஒரு கண்ட்ரியாக இருக்க முடியாது.
இல்லை, அது ஒரு நம்ம ஒரு கதை சொல்லுவாங்க, குரங்கு கிட்ட வந்துட்டு பகிர்ந்து கொடுக்க சொல்லும் போது இந்த சைடு அதிகமாக இருக்குது, இந்த சைடு அதிகமாக இருக்குது, மத்திய அரசு இதை பிடுங்கி சாப்பிட்ற ஒரு நிலைமை வரும்போது மாநில அரசுகள் ஒரு முதலீடு செய்யக்கூடியதாக இருக்கட்டும், மக்கள் தொகை வளர்ச்சியை வந்து கட்டுப்படுத்தி வைக்கக்கூடியதாக இருக்கட்டும், அப்போ அந்த மாதிரி மாநிலங்கள் இது பாரபட்சமாக தானே பார்க்கப்படுது.
இல்லை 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 அதான் இல்லை இல்லை பாரபட்சம் கிடையாது. இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம 4 பேர் அண்ணன் தம்பி இருக்கிறோம் வச்சுக்கோங்க, கூட்டு குடும்பமாக இருக்கோம்னு வச்சுக்கோங்க. தம்பி அவன் வந்து மாதம் வந்து 10,000 ரூபா சம்பாதிக்கிறான். அப்பா என்ன செய்கிறாரு, வீட்டில் மொத்தம் நம்ம 1 லட்ச ரூபா வர்றோம், தம்பி கொஞ்சம் கொடுப்பான், அவன் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறான், அவனுக்கு கொடுக்குறது. இது எப்படி பாரபட்சம்னு பார்க்க முடியுது? இது வந்து நம்மளா சகோதரத்தை வந்து ஒரு நாடு எல்லாம் நம்ம ஒரு குடும்பத்தில் எல்லாம் வளரணும்னா, ஒரு அண்ணன் வந்து 70,000 ரூபா சம்பாதிக்கிறான், தம்பி 20,000 ரூபா சம்பாதினா அண்ணக்காரன் சொன்னான்னு வச்சுக்கோங்க, எனக்கு தான் நான் தான் அதிகமாக சம்பாதிக்கிறத ஒரு தந்தையோட கோணத்தில் தான் 4 பிள்ளைகளும் அது சமம். எல்லா பிள்ளைகளும் 4 நேரம் 3 நேரம் சரியாக சாப்பிடணும், நல்லா இருக்குது. அதுதான் வந்து நம்மளை மாதிரி ஒரு ஒன்றிய அமைப்புள்ள ஒரு நாட்டோட கட்டுப்பாடு.
அதாவது அப்பா அண்ணங்கிட்ட வாங்கி எனக்கு கொடுக்குறாரோ இல்லை அப்பா எனக்கு கொடுக்குறாரோ, இதனால் ஒருத்தர் வேலையே செய்யாமல் வீட்டில் உட்காந்துருப்பானே, அது ஒரு பாரபட்சமாக தானே பார்க்கப்படும்.
இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் வேலை இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி யூபி பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகிட்டு இருக்கு. இதே நீங்கள் வந்து 5 வருஷத்துக்கு மேலே இருந்த யூபி வேறு, இன்றைக்கி இருக்கிற யூபி வேறு ஆச்சுங்களா? எங்கேருந்து வந்துச்சு இந்த கட்டுமானத்துக்கு பணம்? இன்றைக்கி யூபியில் நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணாங்க, ரோடு போட்டிருக்காங்க, ஏர்போர்ட் போட்டிருக்காங்க, இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட். இன்னொரு 5 ஆண்டுகளில் வந்து அவங்களுக்கு பகிர்கின்ற நிதி குறையும். ஏன்னா வந்து அவங்களும் டெவலப் ஆகிட்டு வருவாங்க. ஸோ அதனால் இன்னொரு 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து நமக்கும் அவங்களுக்குள்ள வேறுபாடு கம்மியாயிரும். அப்போ எல்லாம் ஈக்குவலாக வரணும் அளவுக்கு வந்துடுவாங்க.
இல்லை, அது வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு கர்நாடகாவாக இருக்கட்டும், நீங்கள் சொல்லக்கூடிய மகாராஷ்டிரா அதிகமான பர் கேபிட்டா கொடுக்கக்கூடிய மாநிலமாக இருக்கட்டும், அவங்ககிட்டே வாங்கி இவங்க செலவு பண்ணிட்டு இருப்பாங்களா?
இப்போ ஈக்குவலாக இல்லை, வேறு வழி சொல்லுங்கள். நீங்கள்
அப்போ யூபியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உயர்த்துறதுக்கான ஒரு வழிமுறைகள், அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த ஹியூமன் ரிசோர்ஸை டெவலப்மெண்ட் பண்ணுறது,
ஹியூமன் ரிசோர்ஸ்க்கலாம், பட் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணுவீங்க? சிமெண்ட் சிமெண்ட் தானே, அயன் அயன் தானே, மக்களோட உழைக்கலாம். ஸ்டீலு சிமெண்ட்டுக்கு எங்கே போவீங்க? என்ன இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு அமைப்புள்ள நாடுகளில் வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. நம்ம ஒரு ஒன்றுபட்ட இந்தியான்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நமக்கு வேறு வழியே கிடையாது. நம்ம அதிகமாக சம்பாதிக்கிறத அவங்களுக்கு கொடுத்து ஒரு நிலைக்கு கொண்டு வரணும். இப்போ இம்பேலன்ஸாக இருக்குது. மேபி 10-15 வருடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பகிர்வு எல்லா மாநிலத்துக்கும் ஓரளவு சீராக இருக்க முடியும்.
இந்த மாதிரியான விஷயங்கள் Tamilnadu டில் வந்து நம்ம எப்பயுமே வந்து அடுத்தவங்ககிட்ட கேட்கக்கூடிய இல்லை நம்ம இல்லவே இல்லை இல்லையா? நம்ம பழைய கணக்கை எடுத்து பார்த்தாங்களும் Tamilnadu வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுக்கக்கூடிய மாநிலமாகவே தான் இருந்திருக்க ஒழிய நம்ம வாங்கக்கூடிய மாநிலமாக என்றைக்குமே இருந்தது கிடையாது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்தாலும் இன்றைக்கி நம்ம வந்து உயர்ந்துட்டு வரும்போது நாளைக்கு நம்மளுக்கு மக்கள் தொகை வளரும், நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம உயர்த்தணும். அப்போ இந்த மாதிரி மக்கள் வந்து மத்திய அரசு நம்மளுக்கு கொடுக்காம இருந்தாங்கன்னா இங்கே வீழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு வரும் இல்லையா?
இல்லை, கண்டிப்பாக கிடையாது. நம்மளுடைய பர் கேபிட்டல் இன்கம், நம்மளுடைய எக்கனாமி டெவலப்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து 4 state தான் வந்து 55% கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். அதனால வந்து நம்ம அப்படி சொல்லவே முடியாது.
இல்லை, அது இப்போ இருக்கக்கூடிய 5 வருடங்கள்.
இப்போ அப்படி இல்லை, இது இனி வந்து குறையாது. இந்தியாவில் Tamilnadu பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூபிலாம் ரொம்ப கீழே இருக்குங்க. அவங்க வந்து மேலே வரணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டெபிலைஸ் ஆகும், ஒரு இந்தியா ஸ்டெபிலைஸ் ஆகும். இல்லாட்டி வந்து இன்ஸ்டெபிலைஸ் ஆயிரும் உங்களுக்கு. Tamilnadu எல்லாம் கண்டிப்பாக கீழே போகாது உங்களுக்கு. என்ன யூபி வந்துட்டு மேலே வந்துச்சுன்னா இப்போ கொடுக்குற இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 31,000 கோடி கொடுத்துருக்கோம், Tamilnadu க்கு 7,000 கோடி கொடுத்துருக்கோம். அடுத்த ஐந்து அடுத்து இப்போ 16th கமிஷனில் வந்து 36,000லேருந்து ஒரு 24,000 வரலாம். அதுக்கு அடுத்துல வந்து 24,000லேருந்து 20 வரலாம். அதுக்கு அடுத்து 15 வந்துடலாம். ஸோ இன்னொரு 15-20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டும் வந்து ஓரளவு பேலன்ஸ் பண்ணணும். அதைத்தான் மத்திய அரசு பண்ணுது. எல்லாம் ஈக்குவலாக வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்குறாங்களே பார்வை. அது ஃபினான்ஷியல் கமிஷன் தான் நம்ம பண்ணணும்.
இப்போ அந்த ஃபினான்ஸ் கமிஷன் சொல்லும்போது இந்த 16th finance கமிஷனில் Tamilnadu சார்பாக என்ன ஒரு கோரிக்கையை முன்வைக்க முடியும்?
நமக்கு வந்து நம்ம வந்து அதிக பகிர்வு நமக்கு தேவை. எந்த அடிப்படையில்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பொறுத்த வரைக்கும் நான் வந்து இப்போ தமிழை ரெப்ரசன்ட் பண்ணால் என்ன கேட்பேன்னா, Tamilnadu வந்து வடக்கிந்தியாவுக்கு நிறையா பேர்த்துக்கு வேலை கொடுக்குது. அதனால் வந்து நீங்கள் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நாங்கள் வேலை கொடுக்குறோம்.
அதனால நீங்கள் எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து Tamilnadu வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் state ஆச்சா, நிறைய பேர்த்துக்கு நாங்கள் வட மாநிலத்துக்கு வேலை கொடுக்குறோம். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ப்ரொப்போர்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ பேர்த்துக்குன்னா கண்டினியூஸாக வேலை நிறையா தருவோம் Tamilnadu. அதனால வந்து என்ன கேட்கணும், Tamilnadu வந்து இந்தியாவில் வந்து வேலைவாய்ப்புகளை அதிகமாக உற்பத்தி பண்ணுற மாநிலம். அதனால் வந்து நீங்கள் எங்களுக்கு அதிகமான பகிர்வு தரும் பொழுது, இது மாதிரி வட மாநிலத்தில் நிறைய பேர் இங்கே வந்திருக்கும் போது it affects எங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எங்களுடைய சோசியல் செட்டப்பை டிஸ்டர்ப் பண்ணுறதுனால எங்களுக்கு அதிக பகிர்வு, நிதி பகிர்வு தேவை.
இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிற இதே காரணம் இப்போ அங்கே 30,000 கோடிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஏன் இங்கே வரணும்?
தான் சொல்லணும் உங்களுக்கு. இன்றைக்கி உடனே நடக்காது இது, இன்னொரு 15 வருடங்களாகும் இந்த இம்பேலன்ஸ் இது பண்ணுறதுக்கு, சரியாகிறதுக்கு. அதனால Tamilnadu இப்போ பார்த்தீங்கன்னா Tamilnadu, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, இதில் ஏகப்பட்ட பேர் நார்த் இந்தியன்ஸ் ஒர்க் பண்ணும்போது தமிழ் சவுத் மாநிலங்கள் என்ன கேட்கலான்னா, இங்கே அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறத விட எங்கள்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுங்க, நாங்கள் ஏற்கனவே நிறைய பேர்த்துக்கு வேலை தரோம் நாங்கள். அப்படித்தான் நம்ம வந்து ஃபினான்ஸ் கமிஷன் அப்ரோச் பண்ணும்போது வேலை வாய்ப்புகளை உற்பத்தி செய்கின்ற மாநிலங்களுக்கு நீங்கள் அதிக நிதி உதவி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கோரிக்கை வைக்க முடியும் நம்ம. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம டெவலப்மெண்ட், நம்ம கான்ட்ரிபியூஷன் 55% கான்ட்ரிபியூட் பண்ணும்போது எங்கே அதிகமாக நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணோம், யார் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறோமோ அவங்கள்ட்ட கொடுத்தா அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அப்போ நம்மள வந்து இன்வெஸ்ட் மோர் இந்த சவுத்தில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய டேக்ஸ் ரெவன்யூ அதிகமாகும். அதனால் நீங்கள் வந்து பாரபட்சம் காட்ட வேண்டாம், but you have to balance, குயிக்காக பேலன்ஸ் பண்ணுங்கள். இப்போ 20 வருஷம் எடுத்துக்காதீங்க,
அந்த ஒரு இடத்துக்கு நம்ம நகர முடியும்.
அந்த இடத்துக்கு நகரணும். நம்ம
இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல் பாரபட்சமாக தான் இருக்குதுன்றதை நம்ம வந்து ஒத்துக்க முடியும் சார்?
ஒத்துக்க முடியாது.
அதை எப்படி சார்
ஏன்னா நான் முதல்ல சொல்லிட்டேன், இது கூட்டு குடும்பம். நீங்கள் தனி குடும்பம்னு தான் சொல்லலாம். கூட்டு குடும்பமாக இருக்கும்போது இது பாரபட்சம். அப்படி பார்த்தீங்கன்னா Tamilnadu குஜராத்தை விட, மகாராஷ்டிராவோட, கர்நாடகாவோட அதிகமாக பணம் வருது. அப்போ யார் பாரபட்சம் சொன்னால் அவங்களுக்கு தான் பாரபட்சம் காமிக்கிறாங்க.
கெட்டக்கூடிய
மகாராஷ்டிராவுக்கு மிகப்பெரிய பாரபட்சம், கர்நாடகாவுக்கு மிகப்பெரிய பாரபட்சம். அந்த அளவில் Tamilnadu பெட்டர்னு தான் நம்ம ஃபீல் பண்ண முடியும். நம்மளோட 3 பேர் கீழே இருக்காங்க. அதனால் அப்படி பார்க்குறத விட வந்து இந்த கூட்டு குடும்பத்தில் ஒரு மிக முக்கிய அங்கம். நம்ம அதிகமான உற்பத்தி பண்ணி அதிக டேக்ஸ் கொடுக்கறதுனால இந்த நாடோட சுபிட்சத்துக்கு இந்த 4 மாநிலங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுங்க அப்படி தான் நினச்சிக்கணும்.
கான்ட்ரிபியூட் பண்ணுறோம்
நம்ம
மற்றவங்களுடைய உழைப்புக்கு வந்து இன்றைக்கி வந்து இன்னொரு இடத்துல வந்து ஒரு பெரிய வளர்ச்சி உண்டாக்கும் என்ற நம்பிக்கையோடு நம்ம செல்லணுமே ஒழிய இதை வேறு விதமாக பார்க்க முடியாது அப்படின்றத நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
பார்க்க முடியாது. ஆமாம்,
ஸோ இந்த கருத்துக்கள் 16வது நிதி கமிஷனில் வந்து கண்டிப்பாக Tamilnadu வலியுறுத்தும் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. கூடிய விரைவில் Tamilnadu க்கான அந்த நிதி பகிர்வு சமமாக இருக்க வேண்டும். ஏன்னா எல்லா மாநிலமும் ஒரே மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்ன்றதை விட எந்த ஒரு மாநிலம் அதிகமாக நீங்கள் சொல்கிற மாதிரி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் அதிகமான கொடுத்தோம்னா இங்கே கொடுத்த மக்களுக்கு அது பயனாக இருக்கும்ன்றது ஒரு முக்கிய விஷயமாக இதில் நம்ம பார்க்க முடியும் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.